ஈச்சம்பாக்கத்தில் 194-வது வட்டத்தில் குப்பை இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று திமுக பெண் கவுன்சிலர் விமலா கருணா அறிவுறுத்தல். பெருநகர சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் 15 மண்டலம் 194-வது வட்டம் ஈச்சம்பாக்கத்தில் 194-வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கருணா அவர்கள் இன்று 7/1/2026 காலை சுகாதார அதிகாரிகளுடன் தூய்மை பணியாளர்கள் நகரத்தை தூய்மையாக இருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுரை. 194-வது வட்டத்தில் பல்வேறு இடங்களில் மற்றும் பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் பம்பரமாக பணியாற்றி வருகின்றனர். ஈச்சம்பாக்கத்தில் தூய்மை வட்டமாக மாற்ற தேனீக்கள் போல் தூய்மை பணியாளர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்று இந்த பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் குப்பைகள் இல்லாமல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று உடனுக்குடன் குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும், சாலைகளில் தெருக்களில் சுத்தமாக இருக்க வேண்டும், ஈச்சம்பாக்கம் முழுவதும் சுத்தமாக குப்பைகள் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று 194-வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கருணா அதிகாரிகளுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளார். அதேபோல் ஈச்சம்பாக்கத்தில் பகுதி மக்களுக்கு 194-வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கருணா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். குப்பைகளை கண்ட இடத்தில் கொட்ட வேண்டாம் என்றும் குப்பை தொட்டி உள்ள இடத்தில் குப்பையை கொட்டுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதேபோல குப்பைகளை குப்பை தொட்டிக்குள் போட வேண்டும், குப்பைகளை தூக்கி போட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். சென்னை மாநகராட்சிகளில் 194-வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கருணா அவர்கள் 194-வது வட்டத்தில் தினம்தோறும் காலையில் பல்வேறு பகுதிகளில் நேரடியாக சென்று மக்கள் குறைகளையும் கேட்டு மக்கள் குறைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து வருகிறார். இதனால் அந்த பகுதி மக்கள் சென்னையில் இல்லாத ஒரு பெண் கவுன்சிலர் விமலா கருணா அவர்களை பொதுமக்கள் பாராட்டி நன்றி தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் 194-வது திமுக வட்டக்கழக செயலாளர் கருணா மற்றும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், சுகாதார அதிகாரிகள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.
முன்னாடியே நீங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கீங்க ஏரியாக்குள்ளே போகிறதுக்கு. அப்போ அவ்வளோ பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் 5:30 4 மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டிலேருந்து எழுந்து வந்து உங்களுடைய இந்த பணி சேவையை நான் மனதார பாராட்டுறேன். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு தெரியுது. ஆனால் மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நாம் ஏரியாக்குள்ளே போய் மக்கள் குறை கேட்கும்போது கஷ்டமான கம்ப்ளைண்ட்டு உங்களுக்காகவே இங்கே நிறைய சொல்கிறாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நான் ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அங்கே பேசிட்டு வருவேன். ஒருத்தர் ஒரு ஒரு மகளிர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 தெரு பார்ப்பாங்க, அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். முதியோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட் பலகை தாண்டி போகணும், நிறைய பேர் ஓட்டுவாங்க. அதெல்லாம் தாண்டிட்டு அவங்க பணி செய்கிறாங்க. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தெருக்கு வாசலை போகிறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்கும்போது 10 தெரு ஒரு லேடிஸ் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லி நான் பேசிட்டு வந்துடுவேன். இருந்தாலும் உங்கள் சைட்லேயும் நான் கொஞ்சம் பேசணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன்.
நீங்கள் வந்து நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர், கற்பக விநாயகர் இந்த வாரத்தில் நாங்கள் வந்து செஞ்சது வந்து ஒரே விஷயம். இங்கே வந்து பெருக்கிற லேடிஸுங்க வந்து சரியாக பெருக்க மாட்டேங்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் தான் வராங்க. பெருக்கவும் சரியாக மாட்டேங்கிறாங்க, சும்மா அப்படியே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையானு எனக்கு தெரியல, அதனால தான் உங்களோட கேட்கணும் அப்படின்னு கேட்டேன். யார் யாரெல்லாம் கற்பக விநாயகர் நகர் போனீங்க? 34 தெரு கற்பக விநாயகர் நகர் யார் போனீங்கன்னு கொஞ்சம் கையை தூக்குங்க பார்க்கலாம்.
கை தூக்குமா.
34 தெரு அதில் 33ன்னு வச்சுக்கோங்க, ஒரு தெரு கணக்கு.